இப்போ பார்த்திங்கன்னா இட்லி எல்லாம் துணியில் தான் ஊற்றுவோம், இல்லைன்னா எண்ணெய் தடவி ஊற்றுவோம். நான் எப்படி ஊற்ற போகிறேன்னு பாருங்களேன். இப்போ வந்து வாழை இலையை நறுக்கி வச்சுருக்கேன். அந்த குழிக்கு குழி இப்படி போட்டுக்கிட்டோம்னாலே போதும். இல்லைன்னா இப்படியே வச்சு ஒரு ஆவி வச்சிங்கன்னா நல்லா வணங்கி வந்துடும் இந்த வாழை இலை. இப்போ அதை அப்படியே குழிச்சு விட்டு நம்ம அது மேலே இட்லி ஊற்றும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. துணியை விட தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு கிடக்க வேண்டாம், நம்ம அப்படியே ஈஸியாக அதை வந்து வாழை இலையை எடுத்துக்கலாம். இப்போ டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவராமன் சார்லாம் வந்து அந்த வாழை இலையோடையே சாப்பிட சொல்கிறாரு, வாழை இலைய சாப்பிட சொல்கிறாரு. ஏன்னா அதுலேயே வந்து அத்தனை சத்துக்களுமே இருக்குது. பாஸ்பரஸ், பொட்டாசியம், செலினியம், இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்குது அந்த வாழை இலையில். அதனால் அதை நம்ம அப்படியே கூட சாப்பிட முடிஞ்சவங்க சாப்பிட்லாம். ஏன்னா அதுதான் வாழை இலை அந்த இட்லி வேகும்போதே அதுவும் வெந்துடும், அதனோட சாரமெல்லாம் இட்லியில் சார்ந்துக்கும். அதனால தான் வாழை இலையை போட்டுக்கிறது. இதை விட இன்னொன்று என்னென்னா பூசுகிற இலையையும் போட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது அதுவுமே. அந்த கேன்சர் செல்லெல்லாம் கூட கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க பூசுகிற இலையில் உள்ள அந்த சத்துக்கள்லாம். அதனால் நாம் வந்து இப்படியெல்லாம் பயன்படுத்தி நமக்கு வந்து உடல்நிலையை முன்னேற்ற பாதையில் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள் நான் எப்படி ஊற்றுறேன்னு. இப்போ மாவு அரைச்சி வச்சுட்டேங்க. மாவு வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜை வந்து நல்லா ஸ்பீடில் வச்சிட்டோம்னா அதெல்லாம் புளிக்காமல் கொள்ளாமல் இருந்துக்கும். ஓ பாருங்கள், இருங்க இருங்க, கீழே ஒரு இருக்குது. இந்த கீழே வச்சே ஊற்றிடலாம். அது கப்பு மேலே ஊற்றணும் நான். அப்படியே அந்த குழி இருக்கிற சென்ட்ரு தெரியும். ஒரு அமுக்கு அமுக்கி பார்த்துக்குங்க, தேவையில்லை பார்த்து புரியாதவங்க அப்படியே பார்த்துட்டிங்கன்னா அப்படியே ஊற்றி அதை வச்சிட வேண்டியது தாங்க. எடுக்கும்போது ரொம்ப நல்லா எடுக்கலாம். இப்போ பாருங்கள் இட்லி எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. இட்லி ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். ரொம்ப பச பசப்பாக அப்படியே இலையோட கூட நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நைட்டு வரைக்குமே அப்படியே இருந்துடும். நைட்டு வரைக்குமே அப்படியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து நம்ம ஒரு தட்டிலே கொட்டிடலாம். பாருங்கள், இப்போ இட்லியை நம்ம அப்படியே டக்குன்னு எடுத்து இப்படி கொட்டிக்கலாங்க. இந்த இலையெல்லாம் பார்த்திங்களா, அந்த இலையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இந்த இலையில் உள்ள சத்துக்களும் வாழை இலையில் உள்ள சத்துக்களும் எல்லாமே நமக்கு சேருங்க. இந்த மாதிரியே எல்லாம் பண்ணிங்க. இதை விட பூசுகிற இலை கிடைச்சாலும் ஒவ்வொரு பூசுகிற இலையை அப்படி அப்படியே போட்டுக்கலாம். நம்ம இந்த கொழுக்கட்டைக்கெல்லாம் வைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி இந்த இலையையே திரும்ப கூட நீங்கள் போட்டுக்கலாம். வேணும்னா இன்னும் கூட நல்லா வணங்கி வரணும்.
எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பார்த்து இது பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி எல்லாருமே பயன்படுத்தி அதனோட சத்துக்களை நம்ம எடுத்துக்கலாங்க. பயன்படுத்தி பாருங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் என்ன துவையல் பண்ணியிருக்கேன்னாங்க, இப்போ தேங்காய் சேர்க்காம பட்டை மிளகாய், அப்புறம் வந்து பூண்டு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கலாம். அதுக்கு பூண்டு, உப்பு, தக்காளி கொஞ்சம் வேணுன்னா புளி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டால் அதோட கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஊற்றிடணும். அவ்வளோதான். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க எல்லோரும். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you.